Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் மாவட்ட நிர்வாகிகளை எல்லாம் அறிவித்திருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் போட்டு 120 மாவட்டங்களாக பிரித்திருக்கிறார் தமிழ்நாட்டை. எப்படி பாக்குறது இந்த நகர்வு?
ஆனால் அவர் ரொம்ப வேகமாக வந்துட்டு தன்னுடைய கட்சியினுடைய செயல்பாட்டை வந்துட்டு முடிக்க விட நினைக்கிறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, முதல்ல கட்சியினுடைய அமைப்பை வந்துட்டு சரி பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாரு. இப்போ ஏற்கனவே ரசிகர் மன்றமாக இருக்கக்கூடிய அமைப்பை கட்சி அமைப்பை மாற்றணும்னு வரும்போது அந்த கட்சி அமைப்புக்கு ஏற்ற அளவிற்கு ஒருத்தரும் எந்த அளவுக்கு தகுதி பெற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு அவர் நேரடியாக வந்து அவங்களோட பேசி தீர்மானிக்கிறாரு. நல்லா கவனிங்க, இது வரைக்கும் அப்படி இல்லை. இப்போ அந்த மாதிரி ஒன்று பண்ணார். அதான் அன்னைக்கு வந்துட்டு அவர் பண்ண ஒரு முக்கிய விஷயம். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து எல்லாத்தையும் பார்த்து மொத்தம் இருக்கக்கூடிய 160 மாவட்டங்கள் அப்படின்னம்னா 20 மாவட்டங்களுக்கு தான் இப்போ அறிவிச்சிருக்காரு. 19 மாவட்டங்களுக்கு தான் அறிவிச்சிருக்காரு. அறிவித்து அவங்களெல்லாம் இது பண்ணிட்டு ஒரு ஸ்டாம்ப் ஆஃப் அப்ரூவல் அப்படின்ற மாதிரி ஒரு காயின் ஒன்று கொடுத்து, வெள்ளி காயினை கொடுத்துட்டு போங்க செயலாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்குறாரு. ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் பிரச்சனைகள், அப்புறம் உள்ளூரில் கட்சியினுடைய கொள்கைகளை முன்னெடுக்கக்கூடிய கூட்டங்கள், இப்படியெல்லாம் வந்துட்டு செய்யணும் அப்படின்றது தான் அவங்கக்கிட்ட ஒரு தனிப்பட்ட முறையில் தான் ஒரு ஒருத்தரையும் அழைச்சி பேசி அவர் எல்லாம் பண்ணியிருக்காரு. 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. பேசி எல்லாரும் அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பொதுக்கூட்டங்களை போடுறதுக்கு அடுத்த கட்டமாக அவங்க பண்ண போகிறது அப்படின்றது இந்த பேச்சாளர்கள் தொடர்பான ஒரு பயிற்சி முகாம் வந்துட்டு அவங்க போட போகிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இதையும் பண்ணிட்டார் அப்படின்னா நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க, மேடை பேச்சாளர்கள், அவங்களெல்லாம் வச்சு பண்ணிட்டார் அப்படின்னம்னா அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் லவுட் ஸ்பீக்கரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், எதிர்பார்ப்புகள், பிரச்சனைகள், தீர்வுகள், அதில் தமிழக வெற்றி கழகம் என்ன செய்ய போகுது அப்படின்றதெல்லாம் பேசுவாங்க.
ஆளுநர் அவருடைய குடியரசு தின அந்த டீ பார்ட்டியிலையும் கலந்து கொள்ள சொல்லி தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இதுக்கு முன்னாடியே இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல ஆளுநரை சந்திச்சது சர்ச்சையாகி இருந்தது. இந்த நிகழ்வுல பங்கெடுக்கணுமா, பங்கெடுப்பாரா?
நான் அதில் ஒரு முக்கியமான ஒரு முடிவெடுப்பாருன்னு நான் கருதுகிறேன். விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி பார்க்குறாருன்னா, நான் ஏற்கனவே சில இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன், அவர் வந்துட்டு சிக்கல் பிரச்சனை அடிப்படையில் தான் அவர் வந்துட்டு எல்லாத்தையும் பார்க்குறாரு. அவர் பர்சனை வச்சு பார்க்கறது இல்லை. ஸோ அந்த எதிரி நண்பன் அப்படின்ற கான்செப்டுக்கு அவர் வரல. அதனால வந்துட்டு ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஆளுநர்ன்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன், அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, கான்ஸ்டிடியூஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அவங்க கிட்ட போய்ட்டு நம்ம கொடுப்போம். ஏன்னா தமிழக அரசு வந்துட்டு செயல்பட தோல்வியுற்ற ஒரு இடம் தான் வந்துட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த ஏற்பட்ட அந்த சம்பவம். இவருக்கும் அதில் பொறுப்பு இருக்குது.
ஆளுநர் தானே அதனுடைய வேந்தர், ஸோ அதனால இருக்கு. அவர்கிட்ட அவர் கொடுத்து அதை வந்துட்டு அந்த மனுவை கொடுத்துருக்கிறாரு. அதே நேரத்தில் என்னன்னா, ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, அந்த இன்ஸ்டிடியூஷன் நம்ம ஹானர் பண்ணுவோம், மரியாதையோட பார்ப்போம், இருக்கிற வரைக்கும் அந்த மரியாதையோட பார்ப்போம். ஆனால் அது தேவையில்லை அப்படின்றதான் நிலைப்பாடு அப்படின்ற ஒரு மாதிரி இவரும் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கலாம், கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கலாம், அல்லது இது அவசியம் இல்லை அப்படின்னு முடிவு எடுக்கலாம். இப்போ திமுகனுடைய கூட்டணி, திமுக அரசு எப்படி எடுக்குதுன்னா கட்சி கலந்துக்காது, ஆனால் ஆட்சி கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரெட்டை நிலை எடுக்கிறாங்க. இவர் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வந்துட்டு இந்த ஆளுநரை ஹானர் பண்ணி ஒரு மனு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அவர் அழைப்பு கொடுத்துருக்கிறாரு, இதை ஹானர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போயிட்டு கலந்துக்குவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள்ல பிஜேபி மேல விமர்சனத்தை வைக்க மாட்டுறாரு, பதுங்கி போறாரு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
பிஜேபிக்கு எதிராக கடுமையான விமர்சனத்தை வச்சது தான் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் அப்போ வந்துட்டு மணிப்பூர் விடயத்தை வந்துட்டு சுட்டி காட்டுது. பிஜேபி மேலே கடுமையான எதிர்ப்பை காட்டினது தான் சிஏக்கு எதிரான பேச்சு. பிஜேபிக்கு மோடி அரசினுடைய முடிவுக்கு எதிராக தான் அவர் வந்துட்டு நீட்டு தேர்வுக்கு எதிரான முடிவு நிலைப்பாடு, இந்தி மொழிக்கு எதிரான நிலைப்பாடு. சரிதானா? இப்ப பரந்தூர் போயிருந்த போதும் வந்துட்டு ஒன்றிய மாநில அரசுகள் நடிக்காதீங்க அப்படின்னு சொன்னதான் தான். நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க? அதான் இங்க ரொம்ப முக்கியம். இப்போ ஒருத்தர் என்ன காட்டமா அப்படி எதிர்க்கிறது அப்படின்றது என்னன்னா இஷ்யூ பெஸ்ட். இந்த இடம் இதுல வேணாம், இதை நீங்க ரெண்டு பேரும் கை விடுங்க, இதை மறுபரிசீலனை செய்யுங்க. நான் விமான நிலையம் வரணும்னு வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, இங்கே வர வேண்டாம். ஏன்னா இவ்வளோ விவசாயம் 90% விவசாயத்தையும் அழிச்சு 90% நீர்நிலைகளையும் அழிச்சு இங்கே தான் அதை ஏற்படுத்தணுமா? மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு சொல்றது தான் எதிர்ப்பாக நான் பார்க்குறேன்.
இல்ல, நீட் விவகாரத்துல மத்திய அரசெல்லாம் கண்டிக்கணும், மாநில அரசை மட்டுமே கண்டிச்சா போதும்.
நிச்சயமா மாநில அரசை வந்துட்டு கண்டிக்கிறாரு. ஏன்னா திருப்பி திருப்பி அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் மாற்றுவோம், நாங்கள் மாற்றுவோம், நாங்கள் மாற்றுவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்ததை வந்துட்டு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் உள்ளபடியே பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதம் அவர் பேசும்போது மாநில அரசு இதற்காக இயற்றிய அந்த சட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு விஜயே பேசினார். நினப்பிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாணவர்களுக்கெல்லாம் புத்தகம் மற்ற இதெல்லாம் கொடுத்து அவங்கள ஹானர் பண்ண போது அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நீட்டு தொடர்பாக அது விலக்கு தொடர்பாக தமிழக சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஸோ இவங்க அதையே வச்சுக்கிட்டு ஒரு இதுவாக, அதாவது சரி எடுத்து அனுப்புனீங்க, ஒரு வருஷம் ஆச்சு, என்ன மேல் நடவடிக்கை? இப்போ அதெல்லாம் விட்டுருங்க, நான் கேட்குறேன் மேல் நடவடிக்கை என்ன? ஒரு மக்கள் திரள் போராட்டத்தை பண்ண வேணாவா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்ம வந்துட்டு ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒரு உரிமையை எப்படி மீட்டோன்ட்டு. ஏன் அப்படி ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடாதா?
நாங்களாம் 600 கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினோமே, மரக்காணம் டு ராமேஸ்வரம். அதுதானே காவிரி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா ஆச்சு. அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து அதில் வந்துட்டு திமுகவும் ஒரு பார்ட்டிசிபெண்ட் தானே, பங்கேற்றாங்க இல்லையா? அப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க கூடாதா திமுக? தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களை திரட்டி இதற்கு எதிராக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் 20 பேர் 25 பேர் கோட்டாலே சேர்க்கிறாங்க சார். ராஜஸ்தான் மாநிலம் கோட்டால அங்கே தான் நிறைய ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்குது, கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது, அங்கேயே சாகுறாங்க. இதையெல்லாம் சுட்டி காட்டி என்னைக்கு ஒரு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸோட சேர்ந்து நம்ம வந்துட்டு ஒரு முடிவெடுத்து நம்ம போராட்டத்தை நடத்துவோம்னு என்னைக்கு திமுக சொல்லியிருக்கு? இந்தியா கூட்டணியில் இருக்காங்கல்ல, இந்தியா கூட்டணி சார்பா இப்படி ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாநிலங்கள்ல இருக்கிறாங்கல்ல, எதிர்கட்சிகளும் காங்கிரஸும் ஆட்சியில் இருக்காங்கல்ல, அந்தந்த மாநிலங்கள் எல்லாம் ஒரு தீர்மானம் போடுவோம் அப்படின்னு என்னைக்கு செஞ்சிருக்காங்க? நாங்க தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றிட்டோம், அங்கேருந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாத உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஆட்சியும் அடுத்த அடுத்த ஆண்டு தேர்தலை நோக்கி சந்திக்க போகுது. என்ன இதனுடைய சாதனை? நாங்க வந்தா நீட்டை ஒழிப்போம் அப்படின்ட்டு அந்த தேர்தல் அறிக்கையில சொன்னதற்கு என்ன இவங்க சாதிச்சிருக்கிறாங்க இந்த 4 வருஷத்துல சொல்லுங்க. அதைத்தான் அவர் சுட்டி காட்டினார். வேற
இல்ல, நிறைய விஷயங்களை பதுங்குகிறார். இப்போ உதாரணத்துக்கு ஆளுநர் போறாரு, ஆளுநர் பிரச்சனை நடக்குது, படிக்காம வெளியில வர்றாரு, ஆளுநரை வலியுறுத்துறாரு, ஆளுநரை கண்டிக்க முடியல விஜயால.
இல்லைங்க, ஆளுநரை வந்துட்டு கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம் அப்படின்னம்னா இன்னொரு இடத்துல தெளிவா இருக்கணும் இல்லை? தமிழக அரசு தெளிவா இருக்குதா மக்கள் பிரச்சனைகள்ல? என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்றது தான். இப்போ ஆளுநரை கண்டிக்கணும்னா ஆளுநரை வந்துட்டு திருவள்ளுவரை பத்தியோ திருக்குறளை பத்தியோ வள்ளலை பத்தியோ சொல்லும் போது ஒரு ஆதரவு சக்தியா இருக்கக்கூடிய நான் எடுத்து எதிர்த்து தானே பேசிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி தானே தவெக தொடர்பா வந்துட்டு ஊடக விவாதங்களை கலந்து கொள்ளக்கூடிய ஜெகதீஸ்வரனோ இல்லை மற்றவர்களோ பேசுறாங்களே, பேசுறாங்கல்ல, நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இதெல்லாம் இந்த விஜயனுடைய ஒப்புதல் இல்லாமல் நடக்குது. என்ன விட்டுருங்க, அதெல்லாம் வந்துட்டு ஒப்புதல் இல்லாத நடக்குது. அவங்க பேசுறதெல்லாம் எடுத்து பாருங்க, அவங்களுடைய இதெல்லாம் எவ்வளவு யூடியூப்ஸ்ல அவங்க போட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்க. அலறாங்களா அப்படியே. ஸோ இல்லை இல்லைன்னு சொல்றாங்க. இவங்க என்ன விஜயே சென்டர் பண்ணி பார்க்கறதுனால வரக்கூடிய ப்ராப்ளம் இது. அது ஒரு கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள், அவங்களாம் என்ன பேசுறாங்கன்றது நீங்க கருத்துல கொண்டு பார்த்தீங்க அப்படின்னு தெரியும். முழுமையான ஒரு செயல்பாட்டில் அந்த கட்சி இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
கட்சியின் உட்கட்சி மீது நிறைய விமர்சனங்கள் வருது. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய கையில கட்சி இருக்கு, மாவட்ட நிர்வாகிகளை போடுறதுக்கு பணம் கேட்கறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சில வாட்ஸ்அப்ல வந்த தகவல் எல்லாம் போட்டு.
இல்லை, அதுவும் வந்திருக்குது. அதுக்கப்புறம் விஜய் அதுக்கு எதிராக குரல் கொடுத்த விடயமும் இன்னைக்கு வந்திருக்குது. அதாவது ஒரு விடயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்களேன். நான் திரு விஜய் அவர்களை சந்தித்த போது நான் பேசுனது எல்லா விடயத்தையும் பேசுனேன். கட்சிக்கு வெளியில் இருக்கிறேன், ஆனால் கட்சிக்குள்ளே இருக்கிற சம்மந்தப்பட்ட விடயங்களும் சிலதை பேசுறதுக்கு இது பண்ணார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நான் அந்த ஆளுநரை சந்தித்ததெல்லாம் எனக்கு பிடிக்கல, நான் எதிர்த்தேன். அது தெரியும் அவருக்கு. அவர் நான் இதெல்லாம் கூட நான் எதிர்த்தேன் அது வந்துட்டு அப்படின்னா, அப்போ அவர் சொன்னது என்னென்னா, ஐயா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எது சரி எது தப்புன்னு பேசுகிறீங்களோ அப்படியே நீங்கள் பேசுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம், அவ்வளோதான். ஒரு கட்சிக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளன் நான், இதுதான் நிலைமை. நான் என்னுடைய சந்திப்பிலிருந்து நான் ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னோம்னா, உங்கள் வழியாக சொல்லணும்னா, விஜய் வந்துட்டு அவருடைய அரசியலில் ஒரு ஹானஸ்டாக இருக்கார். அவருடைய முடிவு எதிர்காலத்தில் எப்படி வேணாலும் போகலாம், அந்த கட்சியினுடைய முடிவு. நான் சொல்ல வர்றது என்னன்னா, அவருடைய அணுகுமுறை வந்துட்டு ஒரு ப்ரோ தமிழ்நாடு, அக்கறையுடைய ஒரு அரசை ஏற்படுத்துவோம், மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவோம், இந்த லைனில் தான் அவர் நிற்கிறார். ஆனால் நல்லாவே நான் பார்த்தேன், அவ்வளோதான். எந்த விதமான பதட்டம், இம்போஸ்டர், இந்த கதையெல்லாம், இந்த அதெல்லாம் எதுவுமே புலி வேஷம் போடுறது அதில் எதுவுமே கிடையாது. அதுவும் இந்த மேடையிலலாம் உட்காந்துட்டு போகிற ஒரு மாதிரி டென்ஸ்டாக இறுக்கமாக இருந்தார். அப்படிலாம் என்கிட்ட இருக்கலாம் இல்லை. நான் உங்களோட எவ்வளோ ஃப்ரீயாக பேசுகிறோன்னு நம்ம ரெண்டு பேருக்கு எப்படி இன்டராக்ஷன் நடக்குதோ இந்த மாதிரி தான் விஜய் என்கிட்ட பேசினார். ரொம்ப தெளிவாக பேசினார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது அது. அதே தான் அவர் போயிட்டு பரந்தூர்லேயும் பேசினார். அப்போ நான் சொன்னது தான் அது, பரந்தூரில் அந்த மாதிரி போராட்டிட்டு இருக்கிறாங்க, உங்களை ரொம்ப எதிர்பார்க்குறேன். இல்லை ஐயா நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னார். பொங்கல் அன்னைக்கு நாங்கள் போனோம், 14th. கடகடன்னு பர்மிஷன்லாம் வாங்கினார். 20ஆம் தேதி போய் பார்த்துட்டாரு. அவருக்கு என்னன்னா ஒரே ஒரு விடயம், உங்களுடைய கேள்விக்கும் பதிலை விட திருப்தி அவருடைய செயல்பாட்டில் தான் உங்களுக்கு இருக்கு. என்ன அப்படின்னம்னா, ஒரு ஷூட்டிங் ஒன்று நடக்குது, அவருடைய கடைசி படம். அதை முடிச்சுட்டா அவர் ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிடுவார். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையை எடுத்தாருன்னா அதில் ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக செய்கிறார். அதை செய்யும் போது மற்ற விடயங்கள் மற்றவங்க பார்த்துக்கட்டும்னு அவர் விட்டுறாரு. இது நடக்குது. இதில் சில ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு பார்க்கலாம். டிசர்னிபிள் கவனிக்க.
சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் பேசுறது என்னதான் அவர் ப்ரிப்பேர்டா வந்தாலும் வந்து களத்துல நின்னாலுமே முதல் தேர்தலா இருக்கிறதுனால ஒரு கூட்டணி இல்லாம அவரால் எதுவுமே பண்ண முடியாது.
மார்ஷல், நான் ஒன்று சொல்கிறேன், கூட்டணின்ற ஒரு விடயம் வந்துட்டு வெற்றி தோல்விக்காக இருக்கிறது. அது கடைசி நேரத்தில் நிர்ணயிச்சுக்கலாம்.
வெற்றிக்காக தானே வர்றாரு அவரு.
உண்மைதான், வெற்றி பெற்றாதான் அதிகாரம் கையில் வரும். ஆனால் தன்னை இழக்கிறதா இருந்ததுன்னா, அது கட்சியினுடைய கொள்கையை இழக்கிறதா இருந்ததுன்னா, கட்சியினுடைய இருப்புக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்ததுன்னா, அதே மாதிரி மதிமுக போய் அழிஞ்ச மாதிரி, தேமுதிக போய் அழிஞ்ச மாதிரி தாவேக்காக அழியணுமா அப்படின்ற ஒரு கேள்வியை நானே எழுப்பியிருக்கிறேன்ல. அப்புறம் அது ரொம்ப ரொம்ப ட்ரிக்கி, அது ரொம்ப ஆபத்தான ஒரு இடம். அது அது ஒரு ட்ராப். அது கூட்டணின்றதெல்லாம் ஒரு ட்ராப்பு. விஜயை நோக்கி யார் வராங்கன்றது தான் வந்துட்டு அவர் பார்க்கணுமே ஒழிய, தவெகவை நோக்கி யார் வராங்கன்றதை பார்க்கணுமே ஒழிய, தவெகவை நம்மளை நோக்கி வருமானு பார்க்கக்கூடியவங்க அவருக்கு ஆபத்தானவங்க. இவ்வளவுதான் நான் சொல்றது. இதுக்கு மேலே வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே விளக்கெல்லாம் தேவையில்லை. This is my opinion.
ம். ம்.
கூட்டணி அப்படின்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடலாம். நீங்கள் என்ன சொன்னீங்க? என் கொள்கை, நம்ம நிலைப்பாடு, நம்ம கொள்கை ஏற்றுக்கிட்டு வரவங்கள நம்ம அரவணைப்பா தானே, அது வரட்டும் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கணுமே ஒழிய, கூட்டணிக்கே இது பண்ணிட்டு அப்படி போகிறது அப்படின்றது தப்பாக போயிடும், முழுமையாக தப்பாக போயிடும்.
ம். ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.